தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் சார்பாக ஏற்கனவே 2021 தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்தே நாங்கள் வந்து அரசுக்கு ஆட்டோ கால் டாக்ஸி மற்றும் ஓட்டுநர்களினுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு அந்த ஒரு கோரிக்கைகளுக்கு எதற்கும் இது வரைக்கும் செவிசாச்சதா இல்லை. பல்வேறு போக்குவரத்துறை ஆணையர்கள் இருந்தாங்க, பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை நடத்தி மனுக்களை கொடுத்திருக்கிறோம். அந்த மனுக்களை கொடுத்தும் கூட பல்வேறு வலிமையான போராட்டங்களை நடத்தி கூட அரசு வந்து அன்றைக்கு அந்த போராட்டத்தை எப்படி கலைக்கலாம், இவங்களை எப்படி சமாதானப்படுத்தலாம் அப்படின்ற செயல்பாடுகள்ல தான் இப்போது இருக்கக்கூடிய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உண்மையிலே அதுல வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம். ஏன்னா இன்றைக்கு விடியல் ஆட்சி, யாராலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்களே பேசுறாங்க. இன்றைக்கு ஓட்டுநர் தொழிலாளர்கள் மனக்குமுறல்களோடு பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறோம். அதுல மிக முக்கியமானதாக பாத்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமாக 12 ஆண்டுகளா ஆட்டோமீட்டர் கட்டணத்தை உயர்த்தல. அதனால பல்வேறு பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்வாதாரம் பாதிக்குது. பல்வேறு ஆட்டோ ஓட்டுநர்கள் கந்து வட்டியினுடைய கொடுமைகள்ல மாட்டிக்கிட்டு சிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 10 ஆட்டோ நீங்க கை போட்டு டெய்லி தண்டல் வாங்கிருக்கீங்களா, மாசம் வட்டிக்கு வாங்கிருக்கீங்களான்னா ஆமான்னு சொல்லுவாங்க. 9 பேர் ஆமான்னு சொல்லுவாங்க. கந்து வட்டிக்காரர்கள்ட்ட இன்னைக்கு அதிகமா கந்து வட்டியில மாட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் தான் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சரியான கட்டண நிர்ணயம் இல்லை. நாங்க ஏற்கனவே அமைச்சர் அவர்கள்ட்டே சொன்னோம், இது ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை நிர்ணயம் பண்றது ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியினுடைய அப்போது தலைவராக இருந்த இணை ஆணையர் சிவகுமரன் அவர்கள் இன்னைக்கு கூடுதல் ஆணையராகவே ஆயிட்டார். அப்ப அவங்களுக்கு சம்பள உயர்வு, அந்த கூட்டத்தை நடத்த அதிகாரிக்கே சம்பள உயர்வு வருது, ப்ரொமோஷன் வருது, எல்லாமே வருது. ஆனா எங்களுக்கு அந்த விஷயத்தை இன்றைக்கு வரைக்கும் அரசு நிறைவேற்றி கொடுக்கல. இதுல என்ன கொடுமைனா, நீதிமன்றமே இந்த மீட்டர் கட்டணத்தை சரி பண்ணி கொடுங்க, மாற்றி அமைங்க அப்படின்றது நீதிமன்றமே சொல்றாங்க. உயர் நீதிமன்றமே, மாண்புமிகு உயர் நீதிமன்றமே ஒரு 3 முறை சொல்லிடுச்சு. அப்படி சொல்லி, ஏன்னா ஒரு விஷயத்துல நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, இல்ல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லலாம், பரவாயில்ல. அதையும் இந்த அரசு என்ன பண்ணல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கண்டுகொள்ளல. ஏன்னா அரசுக்கு நீதிமன்றத்தின் வாயிலாகவும் தடை இல்லை. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. போல கால் டாக்ஸி ஓட்டுநர்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அதுல மிக முக்கியமானதாக நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா, மிக மிக முக்கிய பிரச்சனையாக 30% வரைக்கும் கமிஷன் எடுக்கிறாங்க. இதுல குறிப்பிட்டு இந்த ஓலா, ஊபர் நிறுவனங்கள் ரெண்டுமே என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, கமிஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாம ஒரு 5% ஜிஎஸ்டின்ற பேர்ல எடுத்து அதை அரசாங்கத்துக்கு அவங்க ஒழுங்கா கட்டுறதும் கிடையாது. அதுல பல்வேறு குளறுபடிகள் நடக்குது. இதே இது பாத்தீங்க அப்படின்னா ரேபிட்டோ, நம்ம யாத்ரி, டாக்ஸினா இந்த நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா சாஸ் மாடல் அப்படின்ற முறையில எங்கள்கிட்ட ஒரு நாளைக்கு வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா ஒரு 45 ரூபா, 25 ரூபா அல்லது ஒரு 75 ரூபா, நிறுவனங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன வேறுபாடு. அப்போ வாடிக்கையாளர்கிட்ட நாங்க என்ன பணம் வாங்குறோமோ, இப்ப நீங்க வாடிக்கையாளர்களாக வரும்போது அந்த பணம் நேரடியாக எங்க பாக்கெட்டுக்கு வருது. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டு இதே போன்ற நம்ம ரேபிட்டோலையும் சரி, நம்ம யாத்திரையிலும் சரி, டாக்ஸினாலும் சரி, வாடிக்கையாளர்கிட்ட போறோம் அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் வந்தா கூட எங்களோட QR code தான் ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆகும். இப்போ நீங்க வர்றீங்க அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் நாங்க அக்செப்ட் பண்றோம். அந்த ட்ரிப் முடிச்சோடனே எங்களோட QR code எங்க வங்கிக்கு வரக்கூடிய பணத்துக்கு தான் ஆகும். இதே ஓலா ஊபர் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய வங்கி கணக்குல வாங்கி அதை வந்து என்ன நீங்க கொடுத்தீங்கன்னு தெரியாது, எங்களுக்கு என்ன வரும் அப்படின்றது கரெக்டா சொல்ல மாட்டாங்க. மறைமுகமா அதுல மிகப்பெரிய அளவுல என்ன பண்றாங்கன்னா திருட்டுத்தனம் பண்றாங்க. ஆன்லைன் பேமெண்ட்டை நிறைய டிரைவர், நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு, ஆன்லைன் பேமெண்ட்னால டிரைவர்ஸ் எடுக்காம இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் இதுதான். இத்தகைய சூழ்நிலைகள்ல கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் அந்த மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை அரசு வந்து எல்லாரையும் இந்த கால் டாக்ஸி நிறுவனங்கள் அக்ரிகேட் சட்டத்தின்படி எல்லாரையும் அழைத்து பேசி, குறிப்பா அந்த ஓலா, ஊபர், ரேபிட்டோ எல்லா நிறுவனங்களையும் அழைத்து பேசி, நம்ம யாத்திரை உட்பட எல்லா ஆப் பேஸ்ல இருக்கக்கூடிய நிறுவனங்களை அழைத்து பேசி ஒரே மாதிரி இந்த சாஸ் மாடல் ஓட்டுநர்கள்ட்ட இன்னைக்கு பேர் ஆதரவுல இருக்கக்கூடிய இந்த முறையை கொண்டு வரணும். இப்ப ஆட்டோக்கே பாத்தீங்கன்னா ஓலாலையும் ஊபர்லையும் 5% டாக்ஸ் எடுக்கிறது கிடையாது. அவங்களுக்கு 25 ரூபா தான் வாங்குறாங்க சாஸ் மாடல்ல. அப்ப கால் டாக்ஸி ஓட்டுநர்கள்ட்ட மட்டும் நீங்க ஏன் 25ல இருந்து 30% கமிஷன் எடுக்கிறீங்க? கூடுதலா என்ன பண்றீங்க, ஒரு 5% டாக்ஸ் எடுக்கிறீங்க. இந்த வேறுபாடு அந்த நிறுவனங்களே பண்றாங்க, அந்த ஓலா ஊபர் நிறுவனங்களே பண்றாங்க. இந்த விஷயத்தையும் சரி பண்ணணும். இதனால ஓட்டுநர் தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. போர்ட்டர் நிறுவனம் இன்னைக்கு போக்குவரத்து துறையில என்ன புகார்களை அளித்தாலும் எடுக்கிறது இல்ல. கர்நாடக மாநில பதிவெண்களை கொண்ட சரக்கு வாகனங்களை வச்சு இங்க ரன் பண்றாங்க. ஓவர்லோடு ஏற்ற சொல்லி போர்ட்டர் நிறுவனம் கட்டாயப்படுத்துது. இதெல்லாம் புகார் கொடுக்குறோம்.
அந்த வண்டிகளை பிடிச்சி ஃபைன் போடக்கூடிய போக்குவரத்து துறை கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்ன செஞ்சாலும் சரி அதை கண்டுக்கிறதே இல்லை. இது குறித்த புகார் கொடுத்துருக்கோம், அதை பத்தி எந்த விதமான விஷயங்களையும் நடவடிக்கை எடுப்பதில்லை. அதே போல பல்வேறு இடங்கள்ல ஆட்டோ கால் டாக்ஸிகளுக்கு, ஆட்டோன்றது ஒரு அவசரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆம்புலன்ஸ்ன்ற அளவுக்கு பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனம் ஆட்டோ. இன்றைக்கு 108 போய்கிட்டு இருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்பே பிரசவத்திற்கு இலவசம் அப்படின்னு ஆட்டோக்களுக்கு பின்னாடி எழுதியவர்கள் இந்த ஆட்டோ தொழிலாளர்கள். எத்தனையோ இந்த கொரோனா போன்ற பேரிடர் காலங்கள்ல கூட மக்களுக்காக நாங்க அந்த பணிகளை செஞ்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த ஆட்டோக்கள் ஒரு அவசரத்துக்கு போகும்போது ஏதாவது சின்ன இடங்கள்ல கூட லைனை தாண்டிட்டாங்கன்னு ஃபைன் போடுறது. ஒரு நாளைக்கு ஒரு ஃபைன் போட்டா கூட பரவாயில்ல, 2-3 ஃபைன் போடுறது. அவங்க வண்டியை போயிட்டே இருக்கும்போது நோட் பண்ணிடுறாங்க. டிராபிக் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா ஃபைன் போட்டு விட்டுறாங்க. அதுக்கு சில நேரங்கள்ல உரிய ஆதாரங்களும் கொடுக்கறது இல்லை. வண்டியை நோட் பண்ணி போட்டு விட்டு போயிடுறது. எங்கேயாவது ஒரு தெரு முனையில வண்டி நிற்கும், அவங்க வீடே அங்கதான் இருக்கும், உள்ள நிப்பாட்டிருப்பாங்க. அதை போட்டோ எடுத்துட்டு போயிட்டு 4 நாள் கழிச்சு இந்த இடத்துல வண்டி நின்றுச்சுன்னு ஃபைன், நோ பார்க்கிங் ஃபைன். ஆதாரங்கள் இல்லாமல் விதிக்கப்படக்கூடிய இந்த ஆன்லைன் அபராதங்கள் கைவிடணும். இதுல இன்னொரு மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, இன்னைக்கு ஆட்டோ கால் டாக்ஸி தொழிலாளர்கள் சாதாரணவர்கள், படிக்காதவங்க பலர் வந்து நீங்க ஒரு ஸ்லிப் என்ன பண்றீங்கன்னா வேகன்ல அப்டேட் பண்ணிடுறீங்க, அதை எங்களால யாருக்கிட்ட திருப்பி முறையிடணும், இது வந்து தப்பா ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்றத யாருக்கிட்ட முறையிடணும்ன்றதே கிளாரிட்டியே இல்லை. நீங்க மின்னஞ்சல் அனுப்புங்கன்றாங்க. ஒரு ஆட்டோ தொழிலாளி, சாதாரண ஆட்டோ தொழிலாளி எப்படி மின்னஞ்சல் அனுப்புவாங்க? இந்த முகவரிக்கு, இந்த ஆணையருக்கு, இந்த குறிப்பிட்டு இந்த மாதிரி விஷயங்களை கடிதம் எழுதுங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஒரு கடிதம் எழுதி பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த ஆன்லைன் அபராதம் விதிச்சுட்டா தலையெழுத்து கட்டியே ஆகணுன்ற சூழ்நிலை இருக்கு. அதுல உண்மை நியாயம் இருந்தா கூட ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் ஃபைன் போட்டுறாங்க, ஒரு நாள் வாழ்வாதாரம் அழிஞ்சிருது. அதை கேட்க அலையணும்னா கூட நாங்க 4 நாள் 5 நாள் அலைய வேண்டியது இருக்கு இந்த ஆன்லைன் அபராதத்துக்கு. போக்குவரத்து துறையில கேட்டா எங்களுக்கு தெரியாதுன்றாங்க, டிராபிக்ல கேட்டா எங்க போட்டாச்சுங்க ஒரு தடவை கட்டுங்கன்றாங்க. பல அதிகாரிகள் இப்படியே பண்றாங்க. சில இடங்கள்ல தப்பு இருக்குன்னா நான் வேணா கட்டிடுறேன் அந்த ஃபைனான்ஸ் சொல்றாங்களே தவிர, ஒரு தவறு நடந்திருக்குன்னா அதை திருத்துவதற்கான வழிகள் இல்லாம தான் இந்த சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு. அதையும் வந்து சரி பண்ணணும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டோ கால் டாக்ஸி செயலிகளை நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அரசு துவங்கணும்னு. போக்குவரத்து துறை அமைச்சர் இறுதியாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில, தொழிற்சங்கங்களோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையில போக்குவரத்து துறை ஆணையரகத்துல அறிவிச்சிருந்தாங்க, அரசு கும்டாவின் சார்புல ஒரு மிகப்பெரிய அளவுல முயற்சிகளை எடுத்து அந்த ஆட்டோ கால் டாக்ஸிகளுக்கான செயலியை உருவாக்கி அந்த பணிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. தமிழ்நாடு அரசு இப்ப வரைக்கும் அந்த பணி எதுக்கு பெண்டிங்ல இருக்குன்னா வேற எதுவுமே கிடையாது, ஆட்டோ மீட்டர் கட்டணம். ஆட்டோ மீட்டர் கட்டணம் நிர்ணயம் செய்யாம அந்த செயலியை துவங்குனா பல்வேறு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு செயலியை வேலைகளை எல்லாத்தையும் முடிச்சு சிறப்பாக கொண்டு வந்து அந்த செயலி இந்த ஆட்டோ மீட்டர் கட்டணம் நிர்ணயம் செய்யாதனால பெண்டிங்ல இருக்கு. இந்த ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை நிர்ணயம் பண்ணிட்டா உடனே நாங்க அதை லைவ் பண்ணிடுவோம் அப்படின்ற அளவுக்கு கும்டா இருக்கு. அப்ப போக்குவரத்துறை அமைச்சர், அதை நாங்க சொல்லல, போக்குவரத்துறை அமைச்சரே கும்டாவோட அந்த பணிகள் இறுதி கட்டத்துல இருக்குன்ட்டாங்க. இந்த ஆட்டோ மீட்டர் கட்டணம்ன்றது எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமானதாக இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல இன்றைக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு RTO அலுவலகங்கள்ல பாத்தீங்கன்னா லஞ்சம் ஊழல் வந்து பல்வேறு வகையில தலைவிரித்தாடுது. இது எல்லாத்துக்கும் மூளையா செயல்படக்கூடியது நம்ம போக்குவரத்துறை ஆணையரகத்தில் இருக்கக்கூடிய ரூல்ஸ் ஜேடிசியா இருக்கக்கூடிய சுரேஷ்குமார் அவர்கள் தான் பல்வேறு விஷயங்களுக்கு காரணமாக இருக்கிறாரு அப்படின்றது, மூளையாக இருக்கிறார் அப்படின்றது குறிப்பிடப்படுது. எனவே அவர் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். பல்வேறு விஷயங்கள்ல அவருடைய பெயர் தான் வந்து பலர் வந்து பயன்படுத்துறாங்க, அவர் தான் காரணமா இருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிய வருது. எனவே அவரை வந்து அந்த தலைமையிடத்துல பணியில வச்சுக்கிட்டு செயல்படு வந்து அவர் மீது ஏற்கனவே சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை வந்து அரசு உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து அவர் வந்து ஆணையரை விட அந்த அதிகாரத்துல இருந்துகிட்டு ரூல்ஸ் ஜேடிசி போக்குவரத்து துறை ஆணையரை விட அதிகாரம் மிக்கவரை போன்று அங்க செயல்படுறாரு. எனவே அரசு வந்து அதை வந்து கண்காணிச்சு அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த கோரிக்கைகளை எல்லாத்தையும் வலியுறுத்தி கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட செயலி வடிவில் இயங்கக்கூடிய ஆட்டோ கால் டாக்ஸிகள் வருகின்ற 19ஆம் தேதி ஒரு பொது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போறோம். இதை தாண்டி அன்றைக்கு ராஜரத்ன ஸ்டேடியத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி எங்களுடைய ஓட்டுநர் உரிமம், எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை, அதே போல எங்களுடைய வாகனத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய பர்மிட், சரிங்களா? ஏன்னு பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கோம், இந்த பைக் டாக்ஸியை முறைப்படுத்தணுன்றதையும் கேட்டுட்டு இருக்கோம். மஞ்சள் போர்டு கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு மத்திய அரசினுடைய வழிகாட்டுதல்ன்றீங்க, சரி ரெகுலேட் பண்ணுங்க, முறைப்படுத்துங்கன்னு சொல்றோம். அதையாவது முறைப்படுத்தணும், தொழிலாளிக்குள்ள வந்து அந்த பிரச்சனைகள் இல்லாம இருக்கும். இதையெல்லாம் வலியுறுத்தி இந்த கோரிக்கைகள் எதையும் செய்யாத தமிழக அரசை கண்டித்து தலைமைச் செயலாளரை சந்தித்து எங்களுடைய நாங்க ஓட்டு போடுறதுக்கு தயாரா இல்லை, எங்க வாக்காளர் அடையாள அட்டையை திருப்பி கொடுத்துறோம். 26க்கு நாங்க ஓட்டு போடுறதுக்கு தயாரா இல்லை, எங்களுடைய வாக்காளர் அட்டையை ரத்து பண்ணுங்க, எங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துறோம், தொழிலே போச்சு, நாங்க டிரைவிங் லைசன்ஸ் வச்சு எங்க வாகனத்துக்கான பர்மிட்டை கொடுத்துடுறோம், அதையும் நீங்க ஓன் போர்டா மாத்தி கொடுத்துருங்க, இல்ல வாங்கி வச்சுக்கோங்க, எங்க வாகனங்கள்லாம் பறிமுதல் செஞ்சுக்கோங்க. 19ஆம் தேதி ராஜரத்னம் ஸ்டேடியத்துல ஒன்று கூடி எங்களுடைய ஆவணங்களை தலைமைச் செயலாளரிடம் ஒப்படைத்து நாங்க போராட்டத்துல ஈடுபட போறோம். இது விஷயமாக அரசு உடனடியாக ஏதாவது நடவடிக்கைகளை எடுத்து எங்களுடைய நேற்று வரைக்கும் கூட நாங்க ஏன் காத்திருந்தோம்னா, இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்லயாவது ஏதாவது அறிவிப்புகள் வரும் ஆட்டோ மீட்டர் கட்டணம் சம்பந்தமாக. நேற்று ரூபாய்க்கு வண்டி வாங்க மானியம் கொடுப்போம்னு சொல்றீங்க, அந்த வண்டியே டி போர்டுல தான் இயங்கணும்னு சொல்லி கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல எல்லோ போர்டுல தான் இயங்கணும்னு சொல்லி அந்த தொழில் ரீதியா பயன்படுத்தக்கூடிய டூ வீலருக்கே ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசும் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கு, கான்ட்ராக்ட் கேரேஜ்ல தான் டூ வீலருக்கு பர்மிட் கொடுக்கணும், கான்ட்ராக்ட் கேரேஜ்ல நீங்க பர்மிட் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதையெல்லாம் மீறி செயல்படும் போது நீங்க அதுக்கு மானியம் அறிவிக்கிறீங்க. எங்களுக்கு மானியம் ஏதாவது அறிவிக்க வேண்டியது இருக்கா? ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை மாற்றி ஒரு ஜிஓ போட்டா எங்களுடைய அனைத்து மீட்டர்களையும் நாங்க திருத்திக்க தயாரா இருக்கோம். நவீன டிஜிட்டல் மீட்டர் கொடுக்கும்போது கூட புது ஆட்டோக்கள் வரும்போது அதுல இன்க்ளூட் பண்ணிருங்க, கம்பல்சரி ஆக்கிருங்க, மீதம் இருக்கக்கூடிய ஆட்டோக்களுக்கு நீங்க படிப்படியா கொடுங்க, நாங்க நவீன டிஜிட்டல் மீட்டருக்கு மாறுறோம். இல்ல இந்த குண்டா செயலியை கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுலயே தீர்வு வந்துரும் சொல்றோம். இதை எதையுமே கண்டுக்கலனால எங்களுடைய ஆவணங்களை திரும்ப ஒப்படைத்து இந்த நாட்டுல வாழ்றதுக்கு எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லை, எங்களுக்கு தமிழக அரசு தகுதி இல்லைன்னு சொல்லுது. ஏன்னா விடியல் ஆட்சின்னு சொல்லக்கூடிய முதல்வர், குறை சொல்ல முடியாத ஆட்சியை செய்யணும்னு சொல்லக்கூடிய முதல்வர் பிங்க் ஆட்டோ கொடுத்திருக்கிறாங்க. பெண் ஓட்டுநர்கள் இன்னைக்கு சென்னையில் ஆயிரக்கணக்கான ஓட்டுநர் இருக்காங்க. கொடுத்து நான் ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சா, எங்கேயாவது பிங்க் ஆட்டோ ஓடுறது நீங்க பாத்தீங்களா? அது கொடுத்ததுல மிகப்பெரிய ஊழல். 5000 10,000 கட்சிக்காரங்க வாங்கிட்டு போற வர பெண்கள்ட்ட எல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏதாவது அவங்களுக்கு யாராவது லைசன்ஸ் வச்சிருப்பாங்க கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா ஏற்கனவே ஆட்டோ வச்சிருப்பாங்க, அவங்க எல்லாம் கூப்பிட்டு கொடுத்து விட்டாங்க. இன்னைக்கு ஒரு ஆட்டோ கூட ஓடல, கண்ணுக்கே தெரியல. பிங்க் ஆட்டோ ஓடுறது யாராவது பாக்குறீங்களா? கண்டிப்பா இல்ல. அதுல சரி கொடுத்தீங்க, ரைட்டு, பிங்க் ஆட்டோ கொடுத்தீங்க, அந்த விமர்சனம் கூட இருக்கட்டும். என்ன கட்டணம் வசூல் பண்ணணும்னு அதையாவது சொன்னீங்களா? பெண் ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க ஆயிரக்கணக்கான, எங்க சங்கத்துல இருக்காங்க, எங்க தோழமை சங்கம் எல்லாத்துலயுமே இருக்காங்க. ஆயிரக்கணக்கான ஓட்டுநர்கள் இன்னைக்கு இங்க இருக்கிறாங்க, பெண் ஓட்டுநர்கள். அவங்க முதல்வர்கிட்ட கேட்கிறாங்க, கட்டணத்தை நிர்ணயம் பண்ணி கொடுங்க, பெண் பயணிகள் பாதுகாப்பு உறுதி செய்றீங்கல்ல, அப்ப பெண் ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரத்தை யார் உறுதி செய்யும்? உங்களுக்கு எலெக்ஷனுக்கு மைக் செட்டை கட்டி ஊர் ஊரா சுத்துறதுக்கு, பிரச்சாரம் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் நாங்க வேணும். ஆனா எங்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த தமிழக அரசு வந்து முறைப்படுத்தி தருவதாக இல்லை. எங்களுடைய ஆவணங்களை ஒப்படைத்து ஒரு மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட நாங்க காத்திருக்கோம். இதனால அன்றைய தினம் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமத்திற்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக வருத்தங்களை தெரியப்படுத்துகிறோம்.
ஆட்டோக்கள் வந்து கியூஆர் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க சார், அது தொடர்பாக உங்களுக்கு என்ன
QR sticker ஒட்டுறதுலையும் சார் இந்த மீட்டர் கட்டணம் தான் பெரும் பிரச்சனையா இருந்துச்சு. எங்களை காவல்துறையினுடைய இணை ஆணையர் அவர்கள் அழைத்து பேசினாங்க. ஆட்டோ மீட்டர் கட்டணம் சம்பந்தமாக நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம், அந்த மாதிரியான புகார் வந்ததுன்னா போக்குவரத்துறைக்கு சொல்ல சொல்லிடுவோம், இது வந்து பயணிகள் பாதுகாப்புக்குன்னு தான் சொல்லியிருக்கோம். அதுலயும் நாங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இப்ப அதுலயும் சிக்கல் வந்துச்சு. என்ன சிக்கல் வந்துச்சுன்னா, எல்லாரும் ஸ்கேன் பண்ணி அன்னைக்கு ஸ்கேன் பண்ணி ஒரு பேசஞ்சர் வந்து புகார் அளிச்சுட்டாங்க. காவல்துறை சேஸ் பண்ணி போய் பாக்குறாங்க, 20 ரூபா கூட கேட்டாங்கன்னு பிரச்சனை. அந்த QR கோடை ஒட்டிக்கிறோம். நாங்களாம் வந்து பிரதானமா பயணிகள் பாதுகாப்புல எங்களுக்கு முக்கிய பங்கு இருக்குன்னு நாங்க சொல்றோம். QR கோடை ஒட்டிக்கிறோம், நாங்க காவல்துறைக்கு சப்போர்ட் பண்றோம். இந்த மீட்டர் கட்டாயப்படுத்தி ஒட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம், கொஞ்சம் டைம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம் எல்லாருக்கும். அதெல்லாம் செய்யணும்னு இருக்காங்க. 20 ரூபா பிரச்சனைக்கு காவல்துறைக்கு இது வேலையா, ஒரு ஆட்டோவை சேஸ் பண்ணி போய்? அதனால கொஞ்சம் கட்டணத்தை நிர்ணயம் பண்ணுவதற்கு நீங்களும் முதல்வருக்கு வலியுறுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் QR கோடை முழுசா ஒட்டணுன்றதையும் கேட்டிருக்கிறோம்.
போக்குவரத்து போலீசார் கட்டாயமா வந்து கட்டணங்கள் கட்டினாதான் இங்க ஆட்டோ நகரம் செங்கோட்டை நடந்திருக்கு. அந்த அதனால மன உளைச்சலாக ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து என்ன செயல்பட்டு செயல்பட்டு
இல்ல சார், நேற்று கூட பார்த்தீங்கன்னா இணையாளரை பார்த்து நாங்கள் சொன்னதுன்னா கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒரு ஓட்டுநர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஸ்டிக்கர் நாங்கள் ஓட்டுறோம், ஓட்டுற பத்தி தவறு இல்லை. ஆனால் கட்டாயப்படுத்தி நைட்ல ஃபோன் பண்ணி கூப்பிடுறது, ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணிடுறோம், அவங்களும் வந்து ஒட்டிக்க சொல்லுன்னு சொல்றாங்க, நாங்கள் ஒட்டுறோம்னு சொல்லியிருக்கோம்.
கட்டணங்கள் சார், அதாவது அதுக்கான வசூல் ஆட்டோகளுக்கு இவ்வளவு அபராத தொகை இருக்கு, அது உடனே கட்டினா மட்டும்தான் இங்க இருந்து நகர முடியும் போக்குவரத்து போலீசார் தரப்பு சொல்லப்படுது.
ஏன் சார்
இது எப்படி பாக்குறீங்க?
எந்த கட்டணம் சார் சொல்றீங்க? என்ன கட்டணம்?
ஃபைன் போடுறீங்களா?
ஃபைனா?
ஃபைன் சொல்றீங்களா?
அப்புறம் சிக்னல் மீறல் செய்யறது, வேற ஏதாவது ஈடுபட்டு இருந்தா அதுக்கான நிலைமைக்கு ஒரு குற்றா மட்டும்தான் இங்க இருந்து ஆட்டோ நகர முடியும்
இல்லை சார்,
இருக்குது. அதெல்லாம் சார் நாங்க அந்த ஆன்லைன்ல சொல்லியிருக்கிறோம், ஆதாரங்கள் இல்லாமன்றத சொல்லியிருக்கிறோம்ல.
வலுக்கட்டாயமா.
இதெல்லாம் ஆட்டோ தொழிலாளி கிட்ட கட்டாயப்படுத்தக்கூடாதுன்றதை சொல்லியிருக்கோம். அதை வந்து உரிய விசாரணை மேற்கொண்டு நீங்க சொல்ற மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்குது, புடிச்சு வச்சுட்டு ஃபைனை கட்டினா அவன் 500 ரூபா ஓட்டிருப்பான், அவன் 5000 ரூபாய்க்கு எங்க பண்ணுவான்? இந்த பிரச்சனைகள்னாலேயே நிறைய பேர் கந்து வெட்டிக்கு மாட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த பிரச்சனைகள்னாலேயே. அதனாலதான் இந்த ஆன்லைன் அபராதத்துல உரிய இது ஆதாரங்கள் இல்லாமல்
ஆவண உரிய ஆதாரம் வச்சு நீங்க
சார், இந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்த சொல்லி ஏற்கனவே ஒரு பல முறை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம். எந்த விதமான இம்பாக்டும் கிடையாது. இப்ப நடந்ததுக்கு மட்டும் ஏதாவது சொல்றீங்களா?
சார், இப்போ கடைசியா நாங்க வந்து டிசம்பர் 12ஆம் தேதி நாங்கள் நடத்தினோம், சைதாப்பேட்டை நடத்தினோம். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு எல்லா பிரச்சனைக்கும் தெரியும், போக்குவரத்து அமைச்சர் தலைமையில பேச்சுவார்த்தை நடத்தினா எங்களுக்கு அதுலேயும் நல்ல முடிவு வரும்னு பார்த்தோம்னா அதுலேயும் ஏமாற்றம் தான். தொடர்ந்து நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். பல போராட்டம் நடத்துறது எதற்காக? அந்த ஆட்டோ கட்டணம் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையாக தான் போராட்டம் நடத்திருக்கோம். அதே மாதிரி இந்த பைக் டாக்ஸி வந்து ஒண்ணு முறைப்படுத்துங்க, நாங்கள் வந்து முறைப்படுத்த ஒண்ணு மஞ்சள் போட போட வச்சு நீங்க ஓட்டு போய் எப்படியா பண்ணிட்டு போ. முறைப்படுத்தாத ஆட்டோ ஓட்டுநருக்கும் கால் டாக்ஸி ஓட்டுநருக்கும் டூ வீலர் பைக் டாக்ஸி ஓட்டுநருக்கும் பெரிய பிரச்சனையாகுது. அது முறைப்படுத்துவதான் பேச்சுவார்த்தை நாங்கள் இதுவரை எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. நேற்று கூட நாங்கள் அந்த அறிவிப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கு ஆட்டோமேட்டிக் கட்டணம் மாற்றம் செய்வாங்க, ஏதாவது ஒரு அறிவிப்பு இருந்தா நேற்று வச்சு நாங்கள் நேற்றுலேருந்து உட்காந்துருக்கிறோம். ஆனால் இதுவரை எங்களுக்கான அறிவிப்பே வரல. அதுல கூட இல்லீகலாக அறிவிப்பு வந்திருக்குது. தேவையில்லாம ஸ்விக்கி ஜொமோட்டோ ஸ்விக்கி வந்து வாழ்வாதாரம் முக்கியம் தான். ஆனா அவங்களுக்கு அந்த மஞ்சள் போர்டு போடுங்க, ஒரு லோடு எடுத்து போனா எப்படி ஓட்ட முடியும்? நாங்கள் வச்சிருக்க வண்டியில என்ன பண்றது? ஆகையால நம்ம சொல்றதுன்னா அரசாங்கம் ஏதாவது ஒரு அறிவிப்பு இருந்தா நாங்கள் வெயிட் பண்ணணும். இதுவரை அறிவிப்பு வரல. அதன் அடிப்படையில் அந்த போராட்டத்தை
ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை அரசு ஏன் இவ்வளவு தாமதம் பண்ணுதுன்னு உங்களுக்கு புரியாத மாதிரி எங்களுக்கும் புரியல. இது பொதுமக்களுக்கும் ஓட்டுநர் தொழிலாளர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வருது. ஓலா ஊபர் நிறுவனங்கள்லாம் அவங்க இஷ்டத்துக்கு ரேட்டு போடுறாங்க. இப்ப ஊபர் கூட நிறைய பேர் நடுவுல செய்தி ஸ்ப்ரெட் ஆச்சு, நாங்க கட்டணங்களை இனிமேல் வந்து பார்கின் பண்ணிக்கலாம்னு. அந்த பிரச்சனை அன்னைக்கு அமைச்சர் உட்காந்து ஆட்டோமீட்டர் கட்டணம் நிர்ணயம் செய்யப்படும் சொல்றாரு. அடுத்த நாள் ஊபர் இப்படி சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன சொல்றது, எங்க இஷ்டத்துக்கு தான் நாங்க செய்வோம். இதுல நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம் போக்குவரத்து துறைய, நாங்க இதே பத்திரிகையாளர் மன்றத்துல உட்காந்து 50-18 வாங்குவோம் அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு வரைக்கும் வாங்கிட்டு இருக்கோம். அதுல கிட்டத்தட்ட 3 லட்சம் ட்ரிப் ஓட்டி இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல எங்கள் மீது யாரும் தனிச்சு சங்கங்கள் முடிவெடுக்க முடியாது, நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னீங்கல்ல. அமைச்சர் பேட்டி கொடுத்த அடுத்த நாள் இந்த செய்தியை வந்து பார்கின் பண்ணிக்கலாம்னு ஒரு கம்பெனி சொல்றான்ல, இதுவரை ஊபர் நிறுவனம் இப்படி பேசியது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்படும் போக்குவரத்து துறை சொல்லியிருக்கா? யாராவது அந்த அதிகாரிகிட்ட கேட்டிருக்கீங்களா? பல பேர் கேட்டிருப்பீங்க, கேட்டு பாருங்க. அதுக்கு வந்து பதிலே சொல்ல மாட்டாங்க. இங்க வந்து ஒரே ஒரு விஷயம் தான், எளியவர்களாக இருக்கக்கூடிய தொழிலாளிகள் நீங்க என்ன பண்ணாலும் தப்புங்க, கார்ப்பரேட் நிறுவனம் என்ன பண்ணாலும் சரிங்க அப்படின்ற மனநிலைக்கு அரசு செயல்படுது.
சார், உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி தான் அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சொன்னாங்க, முதலமைச்சர் கவனத்துக்கு சிறப்பா கொண்டு போய் சேர்க்கிறதா சொன்னாங்கன்னா நீங்க நம்பிக்கையா சொல்லிட்டு போனீங்க. இன்ன வரைக்கும் அது போய் முதலமைச்சர் கவனத்துக்கே போய் சேரலையா, இல்ல அவங்க போய் சேர்ந்து உங்களுக்கு அந்த கவனம்?
சேரல, முதலமைச்சருடைய கவனத்துக்கே போல.
அது போச்சா போகலன்னு தெரியல. எப்பயும் போல நாங்க பேசிட்டோம், பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுட்டோம்.
சார், நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறீங்க, முதலமைச்சர் ரிப்போர்ட் போயிருக்காரா?
27 சங்கத்துல
என்ன சார் முதலமைச்சருக்கு
நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறீங்க, இது தொடர்பாக உங்க முதலமைச்சர் ரிப்போர்ட் போயிருக்காரா?
போயிருக்கோம், போகலாம் இருக்கலாம்
பல தடவை போயிருக்கு சார், நோட்ஸ் போயிருக்கு. அவருடைய கவனத்துக்கு போகல. அவருடைய இப்ப நாங்களே முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு கொடுக்குறோம், சிஎம் செக்ரட்டரிக்கு கொடுக்குறோம், மின்னஞ்சல் போடுறோம், சிஎம் செக்ரட்டரி கொடுக்குறோம்.
இல்ல சார்.
அவங்க எல்லாருமே சொல்றாங்க. ஆனா அவருடைய நேரடி கவனத்துக்கு போகல அப்படின்றனாலதான் இந்த இடர்பாடுகள்லாம் நடைபெறுது.
ஆட்டோ நகரத்துல சிக்னல் பாஸ் ஆனாலும் அது வந்து போலீசார் வந்து கட்டாயமா வந்து ஆட்டோ டிரைவர் பணம் கட்டணும்.
சார். அதை முன் வச்சுதான் சார் இப்ப நம்ம சொல்றது என்னன்னா, ஆன்லைன் அபராதம் போடுறது தப்பு இல்லைங்களா? நீங்க வந்து ஆதாரம் இல்லாம ஆன்லைன் போடுறதால ஆட்டோக்காரன் கட்ட மாட்டாங்களே.
ஆன்லைன் மட்டும் இல்ல, பொதுவாகவே வந்து சீருடை, டிடிஎஸ், இந்த மாதிரி விஷயங்கள் போக்குவரத்து வந்து அபராதம் சொல்லி கட்டினா மட்டும்தான் இது வண்டி நகரும் அப்படின்ற ஒரு வார்த்தை நிலைப்பாடு
பொதுவாக தான் சார் ஆன்லைனு ஆர்டிஓ. இல்ல அப்படி
அது அந்த நிலைப்பாடை வந்து காவல்துறை மாற்றிக்கொள்ளணும் சார். இப்ப சீருடை இது போன்ற விஷயங்கள்லாம் நாங்களே எங்க ஓட்டுநர்கள்ட்ட நாங்க சொல்றோம், எல்லாரும் வந்து அதை கடைபிடிங்கன்றது தெளிவா சொல்றோம், அதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த மாதிரியான நேரங்கள்ல ஏதாவது இப்ப சீருடை கூட சொல்றீங்க, நீங்க தெரிஞ்சு தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். சிக்னல்லாம் எதிர்பாராம சடனா சில இடங்கள்ல எல்லோவே வர்றது இல்ல, டைரக்டா கிரீன்ல இருந்து ரெட்டுக்கெல்லாம் போகுது. நம்பர் போடக்கூடிய இடங்கள்ல அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. அது போன்ற இடங்கள்லாம் வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தக்கூடாதுன்றத காவல்துறைக்கு நாங்க எப்பயுமே கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம்.
சென்சாய்க்கிறாங்களா, பதில் சொல்றாங்களா?
இல்ல, அதை வந்து நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோம். இப்ப அன்னைக்கு கூட பேசும்போது இணை ஆணையர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன்னாங்க. நாங்க இன்டெலிஜென்ஸ் ஏசி சாரையே பார்த்து பேசணும், ஏன்னா அவர் எல்லாரும் சொல்ல முடியும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. அதை கீழே இருக்க அதிகாரிகள் கொஞ்சம் சரியா கண்டுபிடிக்க மாட்டேன்றாங்க. இது அடுத்தடுத்து ரொம்ப நாள் இருக்க பிரச்சனைனால கொஞ்சம் பேச்சுவார்த்தை மூலியமா சரி பண்ணணும்ன்றதை நாங்க எதிர்பார்க்கிறோம். சொல்லுங்க.
மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் வயலேஷனோட பார்த்தீங்கன்னா நோ பார்க்கிங் ஃபைன் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். சிட்டி உள்ள எங்கே போனாலும் சரி, சென்ட்ரலு, எக்மோர், ஏர்போர்ட்டு, நாங்கள் ட்ராப் பண்ணிட்டு வெளியே வந்தால் அந்த சர்க்கிள் சுற்றி எல்லா இடத்துக்கும் நோ பார்க்கிங் போர்டு வச்சிருக்கீங்க. வாகன ஓட்டம் எங்கே தான் வண்டி ஸ்டாப் பண்ணுவாங்க? பாத்ரூமும் போக முடியாது, வண்டியும் வந்து ஓய்வு எடுக்க முடியாது. இத்தனையும் கவர்மெண்ட் எல்லா இடத்துக்கும் டேக்ஸ் கட்டிட்டு இருக்கோம். எதுனாச்சும் நோ பார்க்கிங் போர்டு வைக்கிறீங்க, பார்க்கிங் சொல்லி அணைச்ச இடம் இருக்கா? சாப்பிட முடியாது. வண்டியில போறவங்க எங்க போய் சாப்பிடுவாங்க? பைக்ல போனா பைக் ஓரம் கட்டி சாப்பிடுவாங்க. கார்ல போறாங்க, ஆட்டோ டிரைவர் இருக்காங்க, வண்டி ஓரம் கட்டும் போது நேராக பைக்ல வராங்க, போலீஸார் போட்டோ எடுத்துட்டு போயிடுறாங்க. பார்த்தா சாப்பிட்டு வரது மெசேஜ், நோ பார்க்கிங் 500 ரூபா ஃபைனு. எப்போ எல்லாரோட ஆப்லையும் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை செக் பண்ணும்போது நோ பார்க்கிங் 500 ரூபா ஃபைன். அப்போ இது எப்படி இருக்கு? அப்போ
சரவணா ஸ்டோர் கட்டுறாங்க, போத்தீஸ் கட்டுறாங்க, எங்கேயாவது வாடிக்கையாளரை உள்ள இறக்கி விடுறது கூட ஆட்டோ கால் டாக்ஸிகளுக்கு இடம் இல்லை. அதையுமே நாங்க போக்குவரத்துறை டிராபிக் அடிஷனல் பல தடவை சொல்லியிருக்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு இங்க இருக்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால் ஆட்டோ உள்ள போக முடியாது, உள்ள போய் வாடிக்கையாளர் ஏத்த முடியாது, இறக்க முடியாது. அங்க போய் பாருங்க, 200-300 ஆட்டோ வாசல்ல நிற்கும், டிராபிக் ஏற்படுது. இந்த கோரிக்கைகள்லாம் நாங்க ரொம்ப நாளாவே வச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் செவி சாய்க்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை அரசு கவனத்தில் எடுத்தாதான். இப்ப இடம் இல்லைன்னா வண்டி வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இது ரொம்ப நாளா அந்த ஃபார்ம்ல கேட்கறாங்க, ஆனா அதெல்லாம் நடைமுறைப்படுத்துறது இல்லை. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அரசு உரிய தீர்வை மேற்கொள்ளணும். சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களோட ஒரு முத்தரப்பு கமிட்டி ஏற்பாடு பண்ணி மிகப்பெரிய அளவுல பேச்சுவார்த்தைகள் நடத்தி எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்றத நாங்க நம்புறோம்.
கட்சிக்காரர்களுக்கு இலவசமா ஆட்டோ ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இலவசமா ஓட்டுறீங்களா இல்ல வந்து அதுக்கான கட்டணம் கொடுக்குறாங்க, அரசியல்வாதிகள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றது?
இல்ல இல்ல, அது இலவசமான அந்த மானியத்துல ஆட்டோ கொடுத்தாங்கல்ல, அதுல அந்தந்த கட்சிக்காரங்க இருக்கக்கூடியவங்களே 2000 5000 வாங்கிட்டு தான் ஆட்டோ அலோகேட் பண்ணிருக்காங்க. யாரெல்லாம்
அதாவது கட்சிக்காரர்கள் ஒரு சில தேர்தல் பிரச்சாரத்துக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆட்டோலாம் அதுல இலவசம் நாங்க கொடுக்க வரோம் அப்படின்னு.
அதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, அதுக்கெல்லாம் அந்த இதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க.
இல்ல, அந்த விஷயங்களுக்கு நாங்க அவங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவியா இருக்கிறோம் சார். அந்த பிரச்சாரத்துக்கு கூடுதல் கட்டணம் கொடுத்து அவங்களே வாங்குறாங்க, அரசாங்க கட்டணத்துல ஒண்ணும் வாங்குறது இல்ல. அப்ப உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுது இல்ல, மைக் செட்டு கட்டுறதுக்கு
12 நாட்டுக்கு முன்னாடி 25 ரூபா இருந்தது, எங்களால் ஓட்ட முடியும் சார். எத்தனை முறை இதே பிரஸ் கிளப்ல இதோட 4-5 முறை நாங்கள் கொடுத்துட்டோம். நாங்கள் என்ன கேட்குறோம்? ஆட்டோ கட்டணம் மாற்றி கொடுக்கணும்னு கேட்குறோம், வேற எதுவுமே கேட்கல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸியை முறைப்படுத்துங்க.
பிரதான
ஒன்று எல்லோ கலர் போர்டை கொடுத்து முறைப்படுத்துங்க. இது நாங்கள் இது வந்து நார்மலான விஷயம் தானே. இப்போ எல்லோ கலர் ஓட்ட ஆட்டக்கூடிய ஆட்டோவும் எல்லோ கலர் ஓட்ட போர்டு வச்சு டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கோம். நாங்கள் டாக்ஸ் கட்டுறோம், பர்மிட் கட்டுறோம், பொல்யூஷன் எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறோம்.
ரெண்டே ரெண்டே விஷயத்தை தான் சார் கேட்கிறோம். ஆட்டோமீட்டர் கட்டணத்தை நிர்ணயம் பண்ணுங்க. பிரதானமா முக்கியமா ஓலா ஊபர் நிறுவனங்களை கூப்பிட்டு இன்றைக்கு பல்வேறு வந்து கமிஷன் அதிகமா எடுக்கிறது இல்ல, ஜிஎஸ்டி வந்து பேர்ல கொள்ளையடிக்கிறது இல்ல, அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும் தான் மேஜரா நாங்க இதை கேட்கிறோம்.
சார், இந்த கோரிக்கையெல்லாம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு கொடுக்குறீங்களா, இல்ல பேச்சுவார்த்தை தான் முதல்ல எதிர்பார்க்கறீங்களா?
இல்ல, நாங்க இந்த 18ஆம் தேதி நாங்க போராட்டத்திற்கு முன்னாடி எங்களுக்கு அந்த விஷயங்கள் ஏதாவது இந்த இதுல வந்து ஓட்டக்கூடிய ஒரு 1 லட்சம்.
தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் கூட்டமைப்பு சங்க சார்பாக அனைத்து சங்கங்களும் இணைந்து கால் டாக்ஸி ஓட்டுநர் கூட்டமைப்பு சங்க சார்பாக அனைத்து சங்கங்களும் இணைந்து தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்.